Welcome to Crazy Talk. இந்த உலகம் நாம எதிர்பார்க்காத பல்வேறு ஆச்சரியங்களை கொண்டிருக்கு. அதுவும் இயற்கையாக ஏற்படக்கூடிய பல்வேறு விஷயங்கள் நமக்கு ஆச்சரியத்தையும் சில சமயங்களில் பயத்தையும் ஏற்படுத்தக்கூடும். அப்படி இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய சில வினோதமான நிகழ்வுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம்.
Brine pools.
நாம எல்லாருமே குளம், ஏரி, ஆறு மாதிரியான பல்வேறு நீர்நிலைகளை பார்த்துருப்போம். ஆனா கடலுக்குள்ள இன்னொரு ஏரி இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? உண்மையில அப்படி ஒரு அமைப்பு இருக்கு. அதுக்கு பேர் தான் brine pools. கடலோட ஆழமான பகுதிகளில், இன்னும் எக்ஸாக்டா சொல்ல போனா sea பெட்ல ஏற்படக்கூடிய ஒரு வியர்ட் natural phenomenon தான் இந்த brine pools. இது எப்படி உருவாகுதுன்னு பார்க்கும்போது கடல் நீரின் அடர்த்தியின் காரணமாக தான் உருவாகுது. பொதுவாக கடல் நீர்னாலே அதில் இருக்க உப்புத்தன்மை காரணமாக ஃப்ரெஷ் வாட்டரை விட கொஞ்சம் அடர்த்தியாக தான் இருக்கும்.
ஆனா கடல் நீரை விடவும் அதிகப்படியான செலினிட்டி சில குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய கடல் நீருக்கு ஏற்படும். பல நேரங்கள்ல அப்படி உருவாகக்கூடிய அதிக செலினிட்டியை கொண்டிருக்க கடல் நீர் அது மேல இருக்க தண்ணீரோட மிக்ஸ் ஆகி நியூட்ரல் ஆகிடும். பட் சில நேரங்கள்ல அப்படி மிக்ஸ் ஆகாம தனியா இருக்கும். அந்த பகுதிக்கு பெயர் தான் brine pools. இதை under water lake, deep water லேக்குன்னு வேறு சில பெயர்கள்லையும் குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி இது வரைக்கும் நிறையவே brine pools கடல் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவை 11 சதுர அடியில் இருந்து ஆரம்பிச்சு பல கிலோமீட்டர் அளவுக்கெல்லாம் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான். அதுல ரொம்ப பெரியதுன்னு பார்த்தா கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ பகுதியில் இருக்க கிரியா பேசின்ல கண்டுபிடிக்கப்பட்டதை குறிப்பிடுறாங்க. அதோட மொத்த அளவுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 46 சதுர மைல் அளவுக்கு இருந்துதான். பொதுவா இவை ரொம்ப நாளைக்கு நிக்காது, ரொம்ப சீக்கிரத்திலேயே மறைஞ்சு போயிடும். Sailing stones.
ஒரு டைம்ல ரொம்ப பெரிய மிஸ்ட்ரியா இருந்தது தான் இந்த sailing stones. உலகளவில் இவை 2-3 இடங்கள்ல நடந்தாலும் america வோட கலிபோர்னியா பகுதியில் இருக்க டெத் வேலி நேஷனல் பார்க்ல ஃப்ரீக்வெண்டா இவை நடந்து வருவது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த sailing stones னா என்னன்னு ஒரு கேள்வி வருதுல்ல. பல காலத்துக்கு முன்னாடி இந்த பாலைவனத்தோட பகுதியில கற்கள் தானா நகர்ந்திருந்ததை பார்த்திருக்காங்க அங்க இருந்த மக்கள்.
அத மனிதர்கள் எல்லாம் நகர்த்தி வைக்க கிடையாது, தானாவே அவை ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்திருக்கு. அது நகர்ந்ததுக்கான தடத்தையும் நம்மளால நல்லாவே பார்க்க முடியும். உண்மையாவே இதை முதல்ல பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா தான் இருக்கும். இது எப்படி நகருது, இதுக்கு பின்னாடி இருக்க மர்மம் என்னன்னு ஒரு கட்டத்துல இது பெரிய அளவுல பரபரப்பாகவும் பேசப்பட்டுச்சு. இது எப்படி நகருது, இதுக்கு பின்னாடி இருக்க மர்மம் என்னன்னு ஒரு கட்டத்துல நிறைய பேர் தேடி போக ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு வழியா இதுக்கான காரணம் என்னன்றது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது எப்படி நடக்குதுன்னா, பாலைவனங்கள்ல இரவு நேரங்கள்ல அதிகப்படியான குளிர் நிலவும். அப்போ இந்த கற்கள்ல படிகிற பனி தண்ணீரா மாறி அந்த கல்லுக்கடியில சேர ஆரம்பிக்குமா. அந்த சமயத்துல அந்த தண்ணீர் கல்லுக்கு கீழே இருக்க மண்ணை சகதியா மாற்ற ஆரம்பிக்கும். அந்த நேரத்துலன்னு பார்த்து அங்க பலத்த காற்று வீசும்போது அந்த கல் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிச்சிருக்கு. உலகத்தோட மற்ற பாலைவன பகுதிகள்லையும் கற்கள் இருக்குதான். பட் குறிப்பா இந்த பகுதியில மட்டும்தான் இப்படி ஒரு வித்தியாசமான natural phenomenon ஏற்பட எல்லா விஷயங்களும் கரெக்டா அமைஞ்சிருக்கான். இதை கண்டுபிடிச்சதன் மூலமா பல காலமாவே ஒரு மிஸ்ட்ரியாவே இருந்த இந்த பினாமினான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. பட் இது ஒரு interesting ஆன பினாமினான் தான். Square waves.
பொதுவாக கடல் அலைகள்னு எடுத்துக்கிட்டா அவை கரை அடையும் போது ஹரிசான்டல் ஷேப்ல வரும். அது பேரலா பிரியக்கூட வாய்ப்புகள் இருக்கு. உலகம் பூரா இருக்க கடல் பகுதிகளில் இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா உலகத்தோட சில ரீஜன்ஸ்ல செஸ் போர்ட் ஷேப்ல அலைகள் உருவாகுதான். அதுக்கு பேர் தான் square waves. இது எவ்ரிடே ஹேப்பனிங் கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேரா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனா இவை மற்ற அலைகளோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு அலைகளும் கூட.
ஒரு குறிப்பிட்ட உயரத்துல இருந்து இதை பார்க்கும்போது அழகா இருக்குல்ல, இதுல என்ன ஆபத்து இருக்குன்னு யோசிக்க வச்சாலும் கடலுக்கு அடியில நடக்கக்கூடிய செயல்கள் ரொம்பவே மோசமானவையா இருக்குமா. இது எப்படி உருவாகுதுன்னா இரண்டு கடல்கள் ஒன்றா சேரக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி ஏற்படுமா. அதுவும் ஃப்ரீக்குவெண்டாவெல்லாம் ஏற்படாது. முன்ன சொன்ன மாதிரி ரொம்பவே ரேரா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. இந்த பேட்டர்ன்ல அலைகள் உருவாக அங்க இருக்கக்கூடிய வெதரும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இந்த மாதிரியான அலைகள் ஏற்படும் போது கடலுக்குள்ள போறது சேஃபான ஒரு ஜேர்னியா இருக்காது. இதனாலேயே இந்த மாதிரியான சமயங்கள்ல கடல் பயணங்களை தவிர்த்துடுவாங்களாம். சப்போஸ் ஒருத்தர் இந்த வெதர் பேட்டர்ன் வேவ்ஸ்குள்ள சிக்கினாருன்னா இதுல இருந்து நீந்தி வெளிவருவதெல்லாம் ஆல்மோஸ்ட் முடியாத ஒரு காரியம்தான். கடல்ல நீச்சல் நல்லா தெரிஞ்சவங்களாலேயே அதுல இருந்து வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா. அப்போ மத்தவங்களோட நிலைமைய யோசிச்சு பார்த்துக்கோங்க. Water spout.
ஒரு பெரிய நீர்நிலையில ஏற்படக்கூடிய ஒரு ரேர் பினாமினான் தான் இந்த water spout. ஒரு வாட்டர் ஸ்பவுட்னா எப்படி இருக்குன்னா தூண் மாதிரி சுழன்றுகிட்டே தண்ணி மேலே போகும். இந்த ஒரு அமைப்பை தான் வாட்டர் ஸ்பவுட்னு குறிப்பிடுறாங்க. பொதுவாகவே இந்த மாதிரியான அமைப்புகள்ல புயல் காலகட்டங்கள்ல நம்மளால பார்க்க முடியும். ஆனா என்ன ஒரு விஷயம்னா அப்படி ஏற்படுபவையெல்லாம் ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கும். இந்த மாதிரியான வீக்கான வாட்டர் ஸ்பவுட்ஸை புயல் ஏற்படக்கூடிய பல்வேறு பகுதிகளிலையும் நம்மளால பார்க்க முடியும்.
ரொம்ப எக்ஸ்ட்ரீமான வெதர் கண்டிஷன் ஏற்படும் போதுதான் ஒரு ஸ்ட்ராங்கான வெதர் ஸ்போட்டையும் பார்க்க முடியுமா. அண்ட் அவை தான் தண்ணீரை உறிஞ்சி மேல அனுப்புற ஒரு பண்பையும் கொண்டு இருக்குன்னு சொல்றாங்க. பொதுவா இவை எந்த ரீஜன்ல அதிகமா ஏற்படுதுன்னு பார்க்கும்போது tropical region and sub tropical ரீஜனுக்கு பக்கத்துல இருக்க கடல் பகுதிகளில் இந்த மாதிரியான வாட்டர் ஸ்போர்ட்ஸ் அதிகமா ஏற்படுவது ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி சில ரேர் அக்கேஷன்ஸ்ல Europe, Western Asia, Australia, New Zealand கடல் பகுதிகளிலையும் வாட்டர் ஸ்போர்ட் உருவாவது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இவை கடல் பரப்புகள்ல மட்டுமே கிடையாது, மிகப்பெரிய ஏரிகளோட நீர் பரப்புகளையும் இவை ஏற்படுவது ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. இதுவும் ரொம்பவே டேஞ்சரான ஒரு natural phenomenon தான்.
Monarch migration.
america வில் நடக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான மைக்ரேஷன், அதாவது இடம்பெயர்வு தான் இந்த monarch migration. மோனார்க்ன்றது வேற எதுவும் கிடையாது, அது ஒரு வகையான பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி பறக்கிறதுல எல்லாம் என்ன வித்தியாசம் இருக்குன்னு கேட்கலாம். ஆனா இந்த பகுதியில 1 இல்ல 2 இல்ல கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் இடம்பெயருமா. அப்ராக்சிமேட்லி ஒவ்வொரு முறையும் குறைஞ்சபட்சம் 5 லட்சம் பட்டாம்பூச்சிகளாவது மைக்ரேட் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒரு கணக்கை சொல்றாங்க.
1951 எதேச்சியா தான் இந்த மைக்ரேஷனை நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அங்க போன வெள்ளையர்கள் அப்பதான் நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்து அங்க வாழ்ந்த செவ்விந்தியர்களுக்கு இதை பத்தி ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறத கவனிச்ச வாட்டி இதை பத்தி ஒரு ஸ்டடி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ இதை ஸ்டடி பண்ணும்போது மெக்சிகோல மார்ச் மாதத்துல இருந்து ஆரம்பிச்சு வட america முழுக்க டூர் அடிச்சுட்டு அக்டோபர் 2ல திரும்ப மெக்சிகோவுக்கே வந்தடையுமா இந்த பட்டாம்பூச்சி கூட்டம். இப்படி மெக்சிகோல இருந்து கிளம்புற ஒரு பட்டாம்பூச்சி கூட அந்த ரவுண்ட் ட்ரிப்பை முழுசா முடிச்சதே கிடையாது. ஏன்னா பட்டாம்பூச்சியோட வாழ்நாள்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ ஒரு ரவுண்ட் ட்ரிப் அடிச்சுட்டு வரத்துக்குள்ள அதோட 4வது ஜெனரேஷன் உருவாகி இருக்குமா. எது எப்படி இருந்தாலும் இந்த மைக்ரேஷன் தொடர்ச்சியா ஒவ்வொரு வருஷமும் நடந்துகிட்டே தான் இருக்கு. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்லி இந்த மாதிரியான ஒரு பினாமினான் நார்த் america ல மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நியூசிலாந்து அண்ட் ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகள்ல இதே வகையிலான பட்டாம்பூச்சிகள் இருக்குதான். பட் இந்த அளவுக்கு லாங் டிராவலை எல்லாம் அவை செய்வது கிடையாது. ரொம்ப குறைவான தூரத்துக்கு டிராவல் பண்ணி அங்க இனப்பெருக்கத்துல ஈடுபட்டுட்டு திரும்ப அதே இடத்துக்கு வந்து சேருமா. ஆனா நார்த் america வில் மட்டும்தான் இது ரொம்பவே வித்தியாசமா நடப்பதா சொல்றாங்க. Fox fire. இதுக்கு ஃபேரி ஃபயர் ஆர் சிம்பன்சி ஃபயர்ன்ற வேறு பெயர்களும் இருக்கு. அவதார் படத்துல நைட் டைம்ல மரத்துல செடியில எல்லாம் லைட் எரியும்ல, அதோட ரியல் லைஃப் வெர்ஷன் தான் இந்த ஃபாக்ஸ் ஃபயர். இவற்றையும் வனப்பகுதிகளில் நம்மளால பார்த்துட முடியும். நிஜத்துல இவை எப்படி ஏற்படுதுன்னா, காட்டுல உளுத்து போயிட்டு இருக்க மரக்கட்டைகள்ல வளரக்கூடிய ஒரு வகை பூச்சிகள் பயோலூமினிசன்ஸ் கேரக்டரை கொண்டிருக்கும். அவை தான் இந்த ஃபாக்ஸ் ஃபயர்னு குறிப்பிடுறாங்க. இந்த ஃபாக்ஸ் ஃபயர்ன்றது இப்போ ஒன்றும் கண்டுபிடிக்கப்படல. 2000 வருடத்துக்கு முன்னாடியே அரிஸ்டாட்டில் இந்த ஃபாக்ஸ் ஃபயரை பத்தி தன்னோட டாக்குமெண்ட்ஸ்ல குறிப்பிட்டிருந்திருக்காரு. இது ஒன்றும் புதுசு இல்லதான், பட் இதுவும் இயற்கையில் உருவாகிற ஒரு வினோதமான நிகழ்வுன்னு சொல்லலாம். ஸோ இவை தான் இந்த உலகத்துல இயற்கையா நடக்கக்கூடிய சில வினோதமான நிகழ்வுகளை பற்றின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம crazy talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.